வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மௌர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
வெளியேறுவதற்கான சிவப்பு எச்சரிக்கை குறித்து தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் அவசர விளக்கம். கூகுள் மேப்பில் ஏ மற்றும் பி வீதி வரைபடங்கள் புதுப்பிக்கப்பட்டன. அமைச்சர் பிமல் ரட்நாயக்க அறிவிப்பு. கொத்மலை நீர்த்தேக்கத்தின் மீது கனரக வாகனங்கள் பயணிக்க தடை. ஐரோப்பிய ஒன்றியம் ஒன்று புள்ளி எட்டு மில்லியன் யூரோவை வழங்க தீர்மானம். ரீபில்டிங் ஸ்ரீலங்கா திட்டத்திற்கு ஆயிரத்தி எண்ணூற்று தொன்னூற்று மூன்று மில்லியன் ரூபாய் நிதியுதவி. பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தொடர்ந்து நிவாரணம் அமைச்சர் சுசில் ரணசிங்க அறிவிப்பு. இலங்கை பாலங்களை புனரமைக்கும் தீவிர பணியில் இந்திய ராணுவத்தினர். இனக்கலவரத்தை மறைமுகமாக தூண்டும் அனுர அரசு. மனித உரிமைகள் தினத்தன்று வவுனியாவில் உறவுகள் போராட்டம். மணலுடன் வந்த டிப்பர் மோதி இளம் குடும்பஸ்தர் ஸ்தலத்தில் பலி. கிளிநொச்சியில் சம்பவம். யாழில் வழங்கப்பட்ட நிதி உதவியில் முறைகேடு முறைப்பாடளிக்க பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்ட அறிவிப்பு. அடுத்த முப்பத்தாறு மணி நேரத்தில் பலத்த மழை, மின்னல் தாக்கம் குறித்து எச்சரிக்கை.
நமது samugam news யூடியூப் சேனலானது நான்கு லட்சம் சப்ஸ்கிரைபர்களை கடந்துள்ளது. எங்களை நம்பி இணைந்த அனைவருக்கும் எமது இதயபூர்வமான நன்றிகள். உங்களின் தொடர்ந்த ஆதரவு எங்களை மேலும் பொறுப்புடன் செயல்படவும் உண்மையான மற்றும் நம்பகமான செய்திகளை வழங்கவும் ஊக்குவிக்கிறது. உங்களின் ஒவ்வொரு லைக், கமெண்ட், ஷேர் அனைத்தும் எமக்கு மிகப்பெரிய உற்சாகமாக இருந்தது. உங்களின் விருப்பத்திற்கு ஏற்றவாறு அரசியல் தலையீடுகளற்ற பக்கசார்பு இல்லாமல் பல மதிப்புள்ள தகவல்களுடன் உங்களுடன் பயணிக்க உள்ளோம். உங்களின் ஆதரவு எங்களின் வலிமை. இனி தொடர்வன விரிவான செய்திகள். தற்பொழுது நிலவும் தரைத்தோற்ற நிலைமைகள் மற்றும் வானிலை முன்னறிவிப்புகளுக்கு அமைய தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தினால் விடுக்கப்பட்டிருந்த மண் சரிவு எச்சரிக்கைகள் நீடிக்கப்பட்டுள்ளது.
இதன்படி நான்கு மாவட்டங்களில் உள்ள நாற்பது பிரதேச செயலக பிரிவுகளுக்கு வெளியேறுவதற்கான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சிரேஷ்ட புவியியலாளர் கலாநிதி வசந்த சேனாதிர தெரிவிக்கையில், இந்த பகுதிகளில் உள்ள பெரும்பாலான வீடுகள் கண்காணிக்கப்பட்டு வீட்டு உரிமையாளர்களுக்கு அதன் அபாய நிலை குறித்து அறிக்கை வழங்கப்பட்டுள்ளது. அந்த நபர்கள் இதில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். முழு பிரதேச செயலக பிரிவும் ஆபத்தான நிலையில் உள்ளதாக இதில் கூறப்படவில்லை. அங்கு பாதுகாப்பான இடங்களும் உள்ளன. தமது வீடு மண்மேடு ஒன்றிற்கு அருகில் அமைந்திருந்தால் அந்த மக்கள் கண்டிப்பாக அவதானமாக இருக்க வேண்டும். மழை வீழ்ச்சியில் ஏதேனும் அதிகரிப்பு அவதானிக்கப்பட்டால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏனெனில் மலைகளை அண்டிய பகுதிகளில் வாழ்கின்றோம் என்றாலே அங்கு ஒருவித ஆபத்தான நிலை காணப்படுகின்றது. மண் சரிவுகளினால் நானூற்றி ஐம்பத்தி எட்டு மரணங்கள் பதிவாகியுள்ளன. மண்மேடு சரிவுகள் மற்றும் மண் சரிவுகள் அறுநூற்று தொன்னூற்றி எட்டு சம்பவங்கள் சம்பவித்துள்ளன. முப்பத்தி ஏழு பாறை புரளல் சம்பவங்களும் பதிவாகியுள்ளதாக தெரிவித்தார்.
இதேவேளை இரண்டாம் கட்டத்தின் கீழ் ஐந்து மாவட்டங்களில் உள்ள முப்பத்தி இரண்டு பிரதேச செயலக பிரிவுகளுக்கு அவதானத்துடன் இருக்குமாறு விடுக்கப்பட்ட அறிவிப்பு தொடர்ந்தும் அமலில் உள்ளது. முதலாம் கட்டத்தின் கீழ் விழிப்புடன் இருக்குமாறும் மூன்று மாவட்டங்களில் உள்ள பதினேழு பிரதேச செயலக பிரிவுகளுக்கு விடுக்கப்பட்ட அறிவிப்பும் அமலில் உள்ளது. எதிர்காலத்தில் பெய்யக்கூடிய மழையை பொறுத்து இந்த நிலைமை மாறக்கூடும் என்றும் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. இது இன்று பிற்பகல் நான்கு மணி முதல் நாளை பிற்பகல் நான்கு மணி வரை செல்லுபடியாகும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பதுளை பிரதேசத்தில் மண் சரிவு அபாயம் உள்ள அவசர ஆய்வு தேவைப்படுகின்ற ஏழு இடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்திற்கு தெரிவித்துள்ளது. மொரகொல்ல பிரிவிலுள்ள வரலியாவு மலை மற்றும் ஹீனகேல மலைத்தொடர் மண் சரிவு பகுதி, லேயர் வத்தமலை, நாரங்கல மலை, தேவோவத்த பிரிவு, போலியத்த ஆயுர்வேதத்திற்கு அருகிலுள்ள மேல் பகுதி, திக்பிட்டியவின் கீழ்ப்பகுதி மற்றும் சுரணத்தோட்ட பிரதேச பகுதி ஆகியவை இதில் உள்ளடங்குகின்றன. இது தொடர்பில் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் அறிக்கையின் அடிப்படையில் எதிர்கால நடவடிக்கைகள் தொடர்பில் உடனடி நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் பேரிடர் முகாமைத்துவ மையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் இந்த நாட்களில் தொடர்ந்தும் பெய்து வருகின்ற மழையுடன் தெமோதர கல்வெலமலை மற்றும் மஸ்பனகந்த பகுதிகளில் ஏற்பட்ட மண் சரிவு அபாயம் மீண்டும் தீவிரமடைந்துள்ளதாக அந்த பகுதி மக்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
வீதி அபிவிருத்தி அதிகார சபையுடன் இணைந்து கூகுள் மேப் ஏ மற்றும் பி வீதி வரைபடங்கள் புதுப்பிக்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார்.
அமைச்சர் தனது எக்ஸ் கணக்கிலிட்டுள்ள பதிவில் பிரதான வீதிகளில் பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர் தூரம் வரை கூகுள் வரைபடங்களில் நிகழ்நேர தகவல்களை புதுப்பிக்கப்படுவது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த முன்னெடுப்பின் மூலம் பயணிகள் தங்கள் பயணங்களை மிகவும் வினைத்திறனாக திட்டமிடுவதற்கு உதவும் வகையில் வீதி தடங்கள் மூடப்படுதல் மற்றும் கட்டுமான அறிவிப்புகள் உள்ளிட்ட ஆறு வகையான நிலை எச்சரிக்கைகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. அமைச்சரின் எக்ஸ் கணக்கில் இட்டுள்ள பதிவின்படி இந்த புதிய விசேட அம்சமானது பயண தாமதங்களை குறைக்கவும், வழி திட்டமிடலை மேம்படுத்தவும் மற்றும் வீதியை பயன்படுத்துவோருக்கான எதிர்பாராத நெரிசலை குறைக்கவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அண்மைய புதுப்பித்தலை தங்கள் கூகுள் வரைபட செயலியை பரிசோதித்து பயணிக்கும் போது மேம்படுத்தப்பட்ட தரவுகளை பயன்படுத்துமாறும் அவர் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த திட்டம் டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி வரையில் ஒரு முன்னோடி திட்டமாக முன்னெடுக்கப்படும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
கொத்மலை நீர்த்தேக்கத்தின் மீது கனரக வாகனங்கள் பயணிப்பதற்கு தடை செய்யப்பட்டுள்ளதாக மகாவலி அபிவிருத்தி அதிகார சபையின் பணிப்பாளர் நாயகம் வலியுறுத்தியுள்ளார்.
இதேவேளை மகாவலி அதிகார சபைக்கு சொந்தமான ஐம்பத்து ஐந்து ஹெக்டேர் நிலப்பரப்பில் இடம்பெயர்ந்தவர்களை குடியமர்த்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் நுவரெலியா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் மஞ்சுள சூரவீர ஆராய்ச்சி தெரிவித்தார். கொத்மலை நீர்த்தேக்கத்தின் வான் கதவுகளை திறப்பது தொடர்பில் இந்த நாட்களில் பரப்பப்படுகின்ற வதந்திகள் பொய்யானவை என்றும் அறிவியல் ரீதியிலான தரவுகளின் அடிப்படையில் வான் கதவுகளை திறக்க கொத்மலை நீர்த்தேக்கத்திற்கு பொறுப்பான பொறியியலாளர்கள் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் மகாவலி அபிவிருத்தி அதிகார சபையின் பணிப்பாளர் நாயகம் குறிப்பிட்டுள்ளார். பணிப்பாளர் நாயகம் நேற்று பிற்பகல் கொத்மலை நீர்த்தேக்க அணைக்கட்டை பார்வையிட்ட பின்னர் கொத்மலை மகாவலி அபிவிருத்தி அதிகார சபையின் கேட்போர் கூடத்தில் இடம்பெற்ற கூட்டத்தை தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு குறிப்பிட்டார். பிரதான வீதிகள் தடைப்பட்டுள்ளதால் நீர்த்தேக்க அணைக்கட்டின் ஊடாக வாகனங்கள் பயணிப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாகவும் நேற்று முதல் அணைக்கட்டின் மீது கனரக வாகனங்கள் பயணிப்பது முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளதாகவும் தடைப்பட்டுள்ள வீதிகள் சீராகும் வரையில் இலகுரக வாகனங்கள் மட்டுமே அணைக்கட்டின் மீது பயணிக்க அனுமதிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். இதேவேளை கம்பளை நுவரெலியா வீதி இலகுரக வாகன போக்குவரத்திற்காக திறக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கட்டுகிதுள்ள ரம்பொடை நீர்வீழ்ச்சி மற்றும் தவலந்தென்ன ஆகிய இடங்களில் மண் சரிவு ஏற்பட்டிருந்த நிலையில் அந்த இடங்களில் வீதி தற்போது சீரமைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
ஐரோப்பிய ஒன்றியம் இலங்கைக்கு ஒன்று புள்ளி எட்டு மில்லியன் யூரோ அவசர மனிதாபிமான உதவியை வழங்க தீர்மானித்துள்ளது.
இந்த உதவியானது டிட்வா புயலினால் பாதிக்கப்பட்ட சமூகங்களுக்கு அத்தியாவசிய நிவாரணங்களை வழங்க உதவும் என்று ஐரோப்பிய ஆணைக்குழு அறிக்கையொன்றை வெளியிட்டு குறிப்பிட்டுள்ளது. தற்போது சர்வதேச செஞ்சிலுவை சங்கம் மற்றும் செம்பறை குழுக்கள் பாதிக்கப்பட்டவர்களுக்கான நிவாரணப் பணிகளை ஆரம்பித்துள்ளதாகவும் அந்த அமைப்புகளூடாக வழங்கப்படுகின்ற ஐந்து லட்சம் யூரோக்கள் இந்த மனிதாபிமான உதவித்தொகையில் உள்ளடங்குவதாகவும் ஐரோப்பிய ஒன்றியம் குறிப்பிட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கையை மீண்டும் கட்டியெழுப்பதற்கு தேவையான பலத்தையும் ஆதரவையும் வழங்க தயாராக இருப்பதாக ஐரோப்பிய ஒன்றியம் மேலும் குறிப்பிட்டுள்ளது.
டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட பேரழிவிலிருந்து நாட்டை மீண்டும் கட்டியெழுப்புவதற்காக ஆரம்பிக்கப்பட்டுள்ள ரீபில்டிங் ஸ்ரீலங்கா திட்டத்திற்கு ஆயிரத்தி எழுநூற்றி தொன்னூற்றி மூன்று மில்லியன் ரூபாய் நிதியுதவி வழங்கியுள்ளதாக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹர்ஷன சூரியபெரும தெரிவித்தார்.
உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் இருந்து இளைஞர்கள் மற்றும் பல்வேறு நிறுவனங்கள் ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று மூன்று மில்லியன் ரூபாய் நிதியுதவி வழங்கியுள்ளதாக தெரிவித்தார். புயலால் சேதமடைந்த வர்த்தகங்கள் மற்றும் சொத்துக்களுக்கு இழப்பீடு வழங்குவதற்கான திட்டத்தை தயாரிப்பது குறித்து இலங்கை காப்புறுதி ஒழுங்குமுறைப்படுத்தல் ஆணைக்குழுவின் தலைமையில் அனைத்து காப்புறுதி நிறுவனங்களின் தலைவர்களின் பங்கேற்புடன் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றதாகவும் நிதியமைச்சின் செயலாளர் தெரிவித்தார். இந்த அனர்த்த சூழ்நிலையில் சேதமடைந்த வர்த்தகங்கள், சொத்துக்கள் மற்றும் உயிர்களுக்கு உடனடி இழப்பீடு வழங்குவதற்கான ஒரு பொறிமுறையை அனைத்து காப்புறுதி நிறுவனங்களும் ஏற்கனவே ஆரம்பித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த திட்டத்தின்படி சொத்துக்களுக்கு ஏற்பட்ட சிறிய சேதங்களுக்கு உடனடி இழப்பீடு வழங்கும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. சொத்துக்களுக்கு ஏற்பட்ட பாரிய சேதங்களுக்கு இழப்பீடு வழங்குவதற்கு தேவையான தகவல்களை சேகரித்த பின்னர் இழப்பீடு வழங்கப்படும் என்றும் அதுவரையில் இழப்பீட்டின் ஒரு பகுதி உடனடியாக வழங்கப்படும் என்றும் காப்புறுதி நிறுவன பிரதிநிதிகள் தெரிவித்ததாகவும் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹர்ஷன சூரியபெரும தெரிவித்தார்.
டிட்வா பேரிடரில் யாழ்ப்பாணத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்காக வழங்கப்பட்ட நிதி உதவியில் மோசடிகள் ஏதேனும் நடைபெற்றிருந்தால் அது தொடர்பில் உடனடியாக தெரிவிக்குமாறு பொதுமக்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது.
அதன்படி யாழ் மாவட்ட செயலகத்தில் முப்பதாம் இலக்க அறையில் இயங்கும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு அலுவலகத்திற்கு அறிவிக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. பேரிடரால் பாதிக்கப்பட்ட வீடுகளுக்கு வழங்கப்படுகின்ற இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் நிதி உதவி பெற தகுதியானவர்கள் என்று தெரிவானோரின் பெயர்கள் அடங்கிய விவரம் இன்று முதல் பிரதேச செயலக ரீதியாக காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. அவற்றினை எவரும் பார்வையிட முடியும். அவ்வாறு பார்வையிட்டு பாதிக்கப்பட்ட எவரேனும் ஒருவரின் பெயர் இணைக்கப்படாதிருந்தால் அல்லது தவறான வழியில் எவரேனும் ஒருவரின் பெயர் இணைக்கப்பட்டிருந்தால் ஆதாரங்களுடன் அவை தொடர்பில் தமக்கு அறிவிக்குமாறும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரின் இணைப்பாளர் யாழ் மாநகர சபை உறுப்பினர் எஸ் கபிலன் அறிவித்துள்ளார்.
அதிக ஆபத்துள்ள பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு பாதுகாப்பான இடங்களில் புதிய வீடுகளை நிர்மாணிப்பதற்கான மாற்று காணிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது.
வீடமைப்பு கட்டுமானம் மற்றும் நீர் வழங்கல் அமைச்சர் சுசில் ரணசிங்க இதனை தெரிவித்துள்ளார். புதிய வீடுகளை கட்டுவதற்காக பல காணிகள் ஏற்கனவே நன்கொடையாக வழங்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதிக ஆபத்துள்ள பகுதிகளில் முழுமையாகவும் பகுதியளவிலும் சேதமடைந்த வீடுகள் தொடர்பிலான தகவல்கள் ஏற்கனவே சேகரிக்கப்பட்டுள்ளது. மேலும் கிராம அலுவலர்கள் மற்றும் வீட்டு வசதி அதிகார சபையின் தொழில்நுட்ப அதிகாரிகளால் மேலதிக விவரங்கள் சேகரிக்கப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அதிக ஆபத்துள்ள பகுதிகளில் வசிக்கின்ற குடும்பங்களுக்கு அவர்களின் வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்திருந்தாலும் புதிய வீடுகளை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை பேரிடரால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு அரசாங்கம் தொடர்ந்தும் நிவாரணம் வழங்கும் என்றும் அமைச்சர் சுசில் ரணசிங்க தெரிவித்துள்ளார். பேரிடரால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள், தனிநபர்கள், வணிகங்கள் மற்றும் வாழ்வாதாரங்களை உள்ளடக்கிய நிவாரண திட்டம் செயல்படுத்தப்படுகின்றது என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். வேலை, தொழில், கல்வி வழிகாட்டுதல், அவசர ஜோதிட சேவை எல்லாம் ஒரே இடத்தில். ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். திருகோணமலை மாவட்டத்தின் தோப்பூர் உல்லைக்குளம் வெளியில் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட வேளாண்மைகளை நேரடியாக கள ஆய்வு செய்யும் நடவடிக்கை இன்று முன்னெடுக்கப்பட்டது.
மாவிலாறு அணைக்கட்டு வெடிப்படுத்து ஏற்பட்ட வெள்ளத்தினால் வேளாண்மைகள் நீரில் மூழ்கி அழிவடைந்திருந்தன. இந்த நிலையில் தோப்பூர் கமநல சேவை நிலைய உத்தியோகத்தர்களினால் தோப்பூர் உல்லைக்குளம் வெளியில் கள ஆய்வு செய்து அழிவடைந்த வேளாண்மைகளின் சேத விவரங்கள் பதிவு செய்யும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட வேளாண்மைகளுக்கான நஷ்ட ஈட்டினை அரசாங்கம் பெற்றுத்தரும் என்கின்ற நம்பிக்கையில் விவசாயிகள் காணப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
பரந்தன் முல்லைத்தீவு ஏ முப்பத்தி ஐந்து வீதியின் பதினோராவது கிலோமீட்டரில் அமைந்திருந்த வெள்ள அனர்த்தத்தினால் பாதிப்படைந்த பாலத்தினை அமைக்கும் நடவடிக்கைகளில் இந்திய இராணுவத்தினர் ஈடுபட்டுள்ளனர்.
இந்தியாவிலிருந்து வருகை தந்த இராணுவத்தினரின் பொறியியலாளர் உட்பட சுமார் நாற்பத்தி மூன்று பேர் கொண்ட குழுவினர் கிளிநொச்சி பகுதிக்கு வருகை தந்து வெள்ள அனர்த்தத்தினால் பாதிப்படைந்த பாலத்தினை புனரமைப்பு செய்து வருகிறார்கள். இந்த நிலையில் இந்திய இராணுவத்தினரின் உதவியுடன் புனரமைக்கப்பட்டு வரும் பாலத்தினை யாழ் இந்திய துணை தூதுவர் சாய் முரளி நேற்று பார்வையிட்டுள்ளார். ஆபரேஷன் சாகர் பந்து நடவடிக்கையின் மூலம் இலங்கையில் பல்வேறு பகுதிகளில் இந்திய இராணுவத்தினர் அபிவிருத்தி பணியினை முன்னெடுத்து வருகின்றனர் என யாழ் இந்திய துணை தூதுவர் சாய் முரளி இதன்போது தெரிவித்தார். அது மட்டுமின்றி தற்பொழுது ஏற்பட்டுள்ள வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட இலங்கை மக்களுக்காக இதுவரையில் இந்தியா உணவு, உடை, மருத்துவம் மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் வழங்கியுள்ளது. அது மட்டுமின்றி பல்வேறு அபிவிருத்தி நடவடிக்கைகளிலும் இந்தியா இலங்கையுடன் தொடர்ந்து தனது உறவை முன்னெடுத்து வருவதாக தெரிவித்தார்.
சர்வதேச மனித உரிமைகள் தினத்தை முன்னிட்டு வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்களால் வவுனியாவில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
வவுனியா பழைய பேருந்து நிலையத்தின் முன்பாக குறித்த கவனஈர்ப்பு போராட்டமானது இன்று முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது காணாமலாக்கப்பட்டோரின் தாய்மார் தமது காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் புகைப்படங்களை தாங்கியவாறும் நீதி கோரிய பதாகைகளை தாங்கியவாறும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சர்வதேச மனித உரிமைகள் தினம் இன்றாகும். இந்த மனித உரிமைகள் தினத்திலும் எமது உறவுகள் எங்கே, எமது உறவுகளுக்கான நீதி இதுவரை கிடைக்கவில்லை என அவர்கள் வலியுறுத்தினார்கள். அத்துடன் அரசியல் கைதிகளுக்கான விடுதலை, பௌத்தமயமாக்கலுக்கு எதிராகவும் குரல் கொடுத்ததுடன் சர்வதேச நாடுகள் மனித உரிமை தினத்திலாவது தங்களுடைய துன்பங்களை புரிந்து கொண்டு தமக்கான தீர்வை பெற்றுத் தருவதற்கு இலங்கை அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்தனர். இதில் பாதிக்கப்பட்ட காணாமலாக்கப்பட்டோரின் தாய்மார் பலரும் கலந்து கொண்டு கண்ணீர் மல்க இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் திருக்கோவில் தம்பிலுவில் பொதுச்சந்தை முன்பாக சர்வதேச மனித உரிமைகள் தினமான இன்று கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இங்கு கருத்து வெளியிட்ட மனித உரிமை செயற்பாட்டாளர் தாமோதரம் பிரதீபன் உள்ளிட்டோர் தமது உரிமைகள் தொடர்ந்தும் மறுக்கப்படுவதாகவும் மாறி மாறி வருகின்ற ஒவ்வொரு அரசாங்கங்களும் வலிந்து காணாமலாக்கப்பட்ட தமது உறவுகளுக்கான நீதியை மறுப்பதாகவும் மனித உரிமைகளை மதிக்கவில்லை எனவும் தொடர்ந்தும் வீதி வீதியாக தாம் தமக்கான நீதிக்காக போராடுவதாகவும் கூறினர்.
கிளிநொச்சி திருவையாறு பகுதியில் மணலுடன் வந்த டிப்பர் மோதியதில் இளம் குடும்பஸ்தர் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார்.
இந்த சம்பவத்தில் திருவையாறு பகுதியை சேர்ந்த முப்பத்தி ஐந்து வயதுடைய செல்வரத்தினம் சோபநாத் என்பவரே உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் இன்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. வீட்டிற்கு முன்னால் உள்ள வீதியில் நிறுத்தப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிளின் மேல் அமர்ந்திருந்தவரை டிப்பர் பின்புறமாக மோதி தள்ளியதில் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். மேலும் குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய டிப்பர் வாகனத்தின் சாரதி கிளிநொச்சி போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். இறந்தவரின் சடலம் பிரேத பரிசோதனைகளுக்காக கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
மன்னார் நகர பகுதியில் இயங்கி வரும் பிரபல உணவகம் ஒன்று மீது பல்வேறு சுகாதார குறைபாடுகள் அடையாளப்படுத்தப்பட்டு சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
மன்னார் நகர் பகுதியில் இயங்கி வரும் பிரபல உணவகம் தொடர்பாக கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளுக்கு அமைய மேற்கொள்ளப்பட்ட ஆய்வு நடவடிக்கையின் போது பல்வேறு சுகாதார குறைபாடுகள் அடையாளப்படுத்தப்பட்டு சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மன்னார் பொது சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை பிரிவில் இயங்கி வரும் குறித்த உணவகம் முன்னதாக பல சுகாதார குறைபாடுகள் அடையாளப்படுத்தப்பட்டு சட்ட நடவடிக்கை இடம்பெற்ற போதிலும் மீண்டும் சுகாதார குறைபாடுகளுடன் இயங்கி வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மன்னார் நகர சபை சுகாதார பரிசோதகர் மற்றும் மன்னார் பொது சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை சுகாதார உத்தியோகத்தர்கள் இணைந்து மேற்கொண்ட நடவடிக்கையின் போது குறித்த உணவகம் சுகாதார குறைபாடுகளுடன் இயங்கி வந்துள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சுகாதாரமற்ற முறையில் உணவு தயாரித்தமை, களஞ்சியப்படுத்தியமை, உணவகத்தின் சுத்தம் பேணப்படாமை, உணவு தயாரிக்கும் ஊழியர்கள் கையுறை தலையுறை பயன்படுத்தாமை உள்ளிட்ட பல்வேறு சுகாதார குறைபாடுகள் அடையாளப்படுத்தப்பட்டது. இந்த நிலையில் குறித்த உணவகத்திற்கு எதிராக பல்வேறு பிரிவுகளில் சுகாதார அதிகாரிகளினால் சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் அடுத்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
இதன்போது மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பலத்த மின்னல் தாக்கம் குறித்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் இடியுடன் கூடிய மழையுடன் பலத்த மின்னல் ஏற்படுவதற்கான அதிக சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது அந்த பகுதிகளில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் விபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. இதற்கமைய வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் என தெரிவித்துள்ளது.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
எமது ஆர்ஐபி பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
மன்னார் கள்ளிக்குளத்தை பிறப்பிடமாகவும் பெரிய முறிப்பை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு சுமியன் சந்தியோகு அவர்கள் ஒன்பது பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் வேலணை அம்மன் கோவிலடியை பிறப்பிடமாகவும் கனடாவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு சின்னராசா செல்வராசா அவர்கள் ஒன்பது பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார். மட்டக்களப்பு பெரிய கல்லாறு முதலாம் குறிச்சி வீதியினை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு சாமுவேல் தேவேந்திர ராசா அவர்கள் ஒன்பது பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார். மட்டக்களப்பு செட்டிப்பாளையத்தை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி நாகப்பன் நாகம்மா கன்னியம்மா அவர்கள் பத்து பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று காலமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.